பசியின்மை நீங்க ஜீரண சக்தி பெற பாரம்பரிய மருத்துவத்தில் பல்வேறு மருந்துகள் உள்ளன. அதில் இங்கு சிலவற்றை காண்போம். கரும்புச்சாறு, இஞ்சிச்சாறு, எலுமிச்சைச்சாறு, கடாநாரத்தை சாறு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து அதனுடன் தேனையும் சேர்த்து சிறு தீயில் எரித்து சர்பத் பதத்திற்கு வந்தவுடன் இறக்க வேண்டும். இதை காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் சாப்பிட்டு வந்தால் பசியின்மை குறைந்து நல்ல ஜீரண சக்தி உண்டாகும். கடுக்காய் தோலை பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த கடுக்காய் பொடியை சுத்தமான கரும்புச் சாற்றில் கலந்து அந்த பொடியை வெயிலில் உலர்த்தி பின்பு மறுபடியும் பொடி செய்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை ஒரு தேக்கரண்டி வீதம் தினசரி இரவு சாப்பிட்டு வந்தால் குடற்புண் குறையும். கிராம்பு, சுக்கு, ஓமம், இந்துப்பு ஆகியவற்றை சேர்த்து இடித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் அஜீரணம் குறையும். நறுவிலிப்பட்டையை எடுத்து சுத்தம் செய்து இடித்து சாறு பிழிந்து கொள்ள வேண்டும். தேங்காயை துருவி சாறு பிழிந்து பால் எடுத்து கொள்ள வேண்டும். நறுவிலிப்பட்டை சாற்றுடன் தேங்காய் பாலை கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி குறையும். ஓமம், வசம்பு, வெள்ளைப்பூண்டு, பிரண்டை ஆகியவற்றை சேர்த்து இடித்து அரைப்படி தண்ணீரில் போட்டு காய்ச்சி அதனை வடிகட்டி காலை மாலை சாப்பிட்டு வந்தால் அஜீரணத்தால் ஏற்படும் வயிற்றுப்போக்கு குறையும். மலைவேம்பு இலைகளை எடுத்து நன்றாக அரைத்து சாறு எடுத்து அதனை குடித்து வந்தால் டெங்கு காய்ச்சல் தாக்கம் குறையும். இலுப்பை பிண்ணாக்கு, வேப்பம்பட்டை, பூவரசம் பட்டை ஆகியவற்றை சம அளவு எடுத்து அதனை சுட்டு கரியாக்கி அதனுடன் கார்போக அரிசி, மஞ்சள் கலந்து அரைத்து தேங்காய் எண்ணெயில் குழைத்து பூசி வந்தால் கரப்பான், சொறி சிரங்கு போன்ற தோல் நோய்கள் குறையும். ஆப்ரிகாட் பழத்தை நன்கு கழுவி வேக வைத்து மசித்து கொள்ள வேண்டும். ஓட்ஸ், பால், சர்க்கரை ஆகியவைகளை ஒன்றாக கலந்து ஐந்து நிமிடம் கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்து கெட்டியானவுடன் ஆற வைத்து அதனுடன் மசித்த ஆப்ரிக்காட்டை சேர்த்து சாப்பிடக் கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கேரட்டை சுத்தம் செய்து அரைத்து சாறு எடுத்து கொள்ள வேண்டும். அந்த சாற்றில் பத்து மிளகு தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் குறையும். சுக்கான் கீரையை சுத்தம் செய்து பூண்டு, சின்ன வெங்காயம் ஆகியவற்றை சேர்த்து நன்கு வதக்கி அரைத்து சட்னி போல செய்து உணவுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஜீரண சக்தி அதிகரித்து பசியின்மை போகும். அகத்திக்கீரையை நீரில் அலசி சுத்தம் செய்து வேக வைத்து அதன் ரசத்தை சாப்பிட்டு வர நாக்குப்புண் குறையும். நெல்லி வேர்பட்டையை தேனில் உரைத்து தடவி வர நாக்குப்புண் குறையும்.